தங்கப்பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வமானது என்னிடத்தில் வந்து பற்றிய ஒரு முக்கியமான விஷயத்தை இருந்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். செல்லமே, அந்த விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உன் கருப்பன் அதை உன்னிடத்தில் தெரிவிக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றேன். என் தங்கமே, அதை நிச்சயமாக தெரிந்து கொண்டால் மிக பெரிய ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்வாய். உன்னை வீழ்த்துவதற்காக ஒரு சூழ்ச்சி ஒன்று உன் பக்கத்தில் இருப்பவர்களையே நடந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் அந்த முக்கியமான விஷயமாகும். என் செல்லமே, உன்னுடைய குலதெய்வம் உன்னை பல வழிகளிலும் காத்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய குலதெய்வத்தை தாண்டிதான் யாராலும் உன்னை தொட முடியும் என்பதை நீ எப்போது மறந்து விடாதே. சில சூழ்ச்சிகள் இப்போது உன்னை சுற்றி சுற்றி மிக பாலமாக நடந்து கொண்டிருப்பதால் உன்னுடைய குலதெய்வமானது என்னிடத்தில் வந்து இந்த வார்த்தைகளை எல்லாம் கூறிவிட்டு சென்றது. அது மட்டுமல்ல, நாங்கள் இருவரும் சேர்ந்துதான் உன்னை இனி வரக்கூடிய குழப்ப குழப்பங்களுக்கெல்லாம் காப்பாற்றி நிற்கப் போகின்றோம் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, உன் குலதெய்வமே உன்னை நிச்சயமாக பாதுகாத்து நின்று அருளை கொடுத்து உனக்கு துணையாக இருக்கும். அதோடு இந்த அப்பன் நானும் கைகோர்த்து உனக்கு பாதுகாவலாக நிற்பேன். என் குழந்தையே, உன்னை பாதுகாக்க வேண்டும் என்று என்னுடைய கடமை அல்லவா? ஏனென்றால் சிலர் உனக்கு சில விஷயங்களையும் எல்லாம் செய்திருக்கின்றார்களோ. என் தங்கமே, உன் குலதெய்வமே உன்னை நிச்சயமாக பார்த்து ஆசிகளை எல்லாம் கொடுத்துவிடும். ஆனால் இப்போது உன் குலதெய்வத்தோடு நானும் கைகோர்த்து நிற்கின்றேன். என் குழந்தையே, நாங்கள் பாதுகாக்க வேண்டுமல்லவா? ஏனென்றால் உனக்கு சிலர் சில விஷயங்களை எல்லாம் செய்திருப்பார்களோ என்று பல சமயங்களில் பயந்து கொண்டு இருக்கின்றாயானால் நிச்சயமாக நினைக்கலாம், நாம் அப்பன் நமக்கு எல்லாம் என்ன நடந்தாலும் அவர்கள் நிச்சயமாக நம்மை காப்பாற்றி விடுவார்களா? இருந்தாலும் நமக்கு இந்த சோதனைகளை எல்லாம் வருகிறதே, நமக்கு யாரேனும் எதுவாவது செய்து விட்டார்களா? அதனால்தான் தம்முடைய குலதெய்வமும் கருப்பண்ணசாமி காவல் தெய்வமும் வந்து இப்போது பாதுகாப்பு கொடுக்கிறார்களா என்று கூட நீ நினைக்கலாம். என் தங்கமே, நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். இனிமேலும் நீ பயந்தால் அது உன்னுடைய தவறுதான். நாங்கள் இருவரும் இருக்கும்போது வேறு யாரும் உன்னை தீமைகள் எல்லாம் செய்துவிட முடியும். நீ நாங்களே உன்னை காப்பாற்றுவதற்குத்தான் மிக பெரிய ஆரணமாக நிற்கின்றோம் என்று உனக்கு வெளிப்படையாக சொல்லிவிட்டேன். இனிமேலும் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். யாரை நினைத்தும் பயம் கொள்ள வேண்டாம். இப்போது உன்னை காப்பாற்ற நாங்கள் இருக்கின்றோம்.
என் தங்க பிள்ளையே, உனக்கு மிக பெரிய ஆபத்து கூட வர நேரிடலாம். உன்னுடைய வாழ்க்கையில் பல சோதனைகள் கூட நேரிடலாம். எப்போதும் இந்த கருப்பண்ணசாமி உனக்கு உன்னுடைய சோதனைக்கும் இருந்த ஆபத்திலிருந்து உன்னை தற்காத்து நல்ல உடல்நலத்தோடு உன்னை பார்த்து கொள்வேன் என்பதை நீ ஒருபோது மறந்துவிட வேண்டாம். உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்குத்தான் உன்னுடைய குலதெய்வமானது என்னிடத்தில் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியது. அதனால்தான் நாங்கள் உன்னை பத்திரமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். என் பிள்ளையே, உனக்கு சோதனைகளை எல்லாம் கொடுத்ததற்கு ஒரு காரணமும் இருக்கின்றது. எந்த காரணமும் இல்லாமல் உன்னுடைய குலதெய்வமானது உனக்கு எந்த ஒரு சோதனையும் கொடுத்து விடாது என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய பொறுமையை சோ சோதிப்பதற்காக உன் குலதெய்வமானது இவை எல்லாவற்றையும் உனக்கு செய்து உனக்கு பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பல அல்லல்களுக்கிலிருந்து எல்லாம் உன்னை நிச்சயமாக இந்த கருப்பன் உன்னை காப்பாற்றி விடுவான் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்காகத்தான் இந்த அப்பன் உனக்கான சோதனைகளை உனக்கு பிரச்சனைகளையும் எப்படி நீ கடந்து வர வேண்டும் என்று வழி நடத்தி சென்று கொண்டிருக்கிறேன். ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்ற சில பேர் உன் மேல் வன்மத்தை கொண்டு உன்னை ஏதாவது செய்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவர்களையும் நான் தடுத்து நிறுத்திவிட்டேன் என்பதை நீ மறந்து விடாதே. அவர்களால் உனக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வந்திருக்கலாம். ஆனால் பெரிதாக எதுவும் ஏற்படாமல் உன் அப்பன் நான் உன்னை காத்திருக்கின்றேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ இது போன்ற மனிதரிடம் எப்போதும் ஒதுங்கியிருக்க வேண்டும் என்பதை தான் உன் அப்பன் உனக்கு அழி அறிவுறுத்திருக்கின்றேன். உன்னுடைய குலதெய்வமும் என்னிடத்தில் இதை சொல்லியது. என் குழந்தை இடம் மிக பெரிய நல்ல குணம் ஒன்று இருக்கின்றது. யார் எதை சொன்னாலும் அவர்களை அப்படியே நம்பி விடுகின்ற ஒரு குணம் மற்றவர்களுக்கு இருக்கின்றது. தீங்கி இழைக்காமத ஒரு குணம், யாரையும் எளிதாக நம்பும் ஒரு பண்ணமும் என் பிள்ளை உன்னிடத்தில் இருக்கின்றது. சில நேரங்களில் பலன்களை கொடுத்தாலும் பல நேரங்களில் என் பிள்ளைக்கு துன்பத்தை தான் கொடுத்து கொண்டிருக்கின்றது. இவையெல்லாம் என் பிள்ளைகளிடமிருந்து விலகி வைக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களால் என் குழந்தைக்கு மிக பெரிய பிரச்சனை வந்துவிடும் என்றுதான் உன்னுடைய குலதெய்வமும் போராடி கொண்டிருக்கின்றது.
என் அன்பு குழந்தையே, தெய்வத்துக்காக உனக்காக போராடி கொண்டிருக்கும் போது அவையெல்லாம் கண்டுகொள்ளாமல் நீயும் அதற்காக ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். யார் யார் தேவையில்லாதவர்கள் என்பதையும் புரிந்து கொண்டு அவர்களோடு பேசுவதையெல்லாம் முதலில் நீ நிறுத்திவிட வேண்டும். அல்லது அவருடைய பழக்கத்தை விட்டு நீயாகவே ஒதுங்கிவிட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். நிச்சயமாக இது போன்ற மனிதரிடத்தில் நீ ஒதுங்கி கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய ஆபத்தானது உன்னை விட்டு விலகிவிடும். அது மட்டுமல்ல, நல்ல நல்ல காரியங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்து தொடர்ச்சியான வெற்றிகள் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கும் என்பதை மறந்து விடாதே. இது போன்ற மனிதர்கள் எப்போதும் உன்னுடைய நட்பினை வைத்து கொண்டு உன்னை கீழே தள்ளிவிட வேண்டும் என்றுதான் குறிவைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவரிடமிருந்து நான் நிச்சயமாக உன்னை காப்பாற்றி விடுவேன் என்று உறுதியோடு இருக்க வேண்டும். என் குழந்தையே, இன்பங்களும் துன்பங்களும் இரண்டர கலந்து உன் வாழ்க்கை இது உனக்கு நன்றாக தெரியும். துன்பம் வரும்போது இன்பம் வரும்போதும் அதனை நீ முகமலர்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். நான் உன்னை எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து விரைவாகவே மீட்டெடுத்து விடுவேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. அதிலிருந்தெல்லாம் உன்னுடைய நம்பிக்கையில்தான் நீ எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டு வருகின்றாய். அதனால் இந்த அப்பன் மீது இருக்கின்ற நம்பிக்கை உனக்கு ஒருபோதும் குறைந்து விடக்கூடாது. நீ எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் என்றும் எனக்கு என்னுடைய செல்ல குழந்தைகள்தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்திற்கான சூழ்நிலைகளை நான் உருவாக்கியிருக்கின்றேன். நேரம் வரும்போது அதை நீயாகவே உணர்ந்து கொள்வாய். என் தங்கமே, உன்னால் முடியாது என்று யாராலும் சொல்ல முடியாது. அவர்கள் சொன்னதற்கான முழுமையான அர்த்தம் நீ பொருள் விலகி கொள்ள வேண்டும், ஒரு கெட்ட விஷயத்தை செய்ய வேண்டும், அது உன்னால் முடியாது என்று உன்னை உசுப்பி விட்டு நீயாகவே ஒரு விஷயத்தை செய்யும்படி உன்னை தவறாக வழிநடத்துவதற்கு சிலர் சூழ்ச்சிகள் செய்து கொண்டிருப்பார்கள். அதனால் என் அன்பு பிள்ளை, எந்த ஒரு சூழ்நிலையிலும் கெட்ட விஷயத்தை யார் உன்னை செய்ய சொன்னாலும் இல்லை நீயாகவே செய்தாலும் ஒரு நிமிடம் யோசித்து பார்த்து அதை கடைசி நொடியில் நீ தவிர்த்து விட வேண்டும்.
அதுபோல ஒரு காரியத்தை செய்ய முடியாது என்று மற்றவர்கள் சொல்லிவிட்டால் அது நல்ல காரியமாக இருக்கும். அதை நீ அப்படியே கிடப்பாட்டில் போட்டு விடாதே. அதை நீ நல்லபடியாக முடித்து விட வேண்டும். உன்னுடைய வேலைகளை தடுத்து நிறுத்துவதற்கும் இது போன்ற சூழ்நிலையெல்லாம் அவர்கள் செய்யத்தான் போகின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற விடாமல் தடுப்பதற்காக அவர்கள் நாள்தோறும் எதையாவது ஒரு சிக்கலை எல்லாம் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். வெளியிலிருந்து யாரும் வந்திருந்தால் நான் இதை உனக்கு சொல்லிவிட மாட்டேன். ஆனால் அவர்கள் உன்னுடைய குடும் உன்னுடன் இருந்து கொண்டே உன்னுடைய வளர்ச்சியை தடை செய்கின்றார்கள். நாள்தோறும் முயற்சியும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, இது போன்றவர்களை எல்லாம் ஒரு காலமும் உன் அருகில் நீ நெருங்க விடாதே. அவர்கள் இந்த கருப்பணசாமி சரியான பாடத்தினை புகட்டத்தான் போகின்றேன். அதற்கான சந்தர்ப்பமானது இன்னும் சில நாட்களிலே வரப்போகின்றது. அதுவரை நீ கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, நீ இப்போது செய்யக்கூடிய காரியமானது நல்ல காரியம்தான். உனக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காரியம்தான். அதில் உன்னுடைய தொழில் சம்பந்தப்பட்டது, உன்னுடைய வேலை சம்பந்தப்பட்டது, அதில் அடங்கியும் இருக்கின்றது. நிச்சயமாக அதிலிருந்து எப்போதுமே பின்வாங்கக்கூடாது. உன்னுடைய விடாமுயற்சியை கைவிடாமல் நீ நல்லபடியாக அதனை செய்து முடிக்க வேண்டும். அப்போதுதான் உன்னுடைய வெற்றி படியை நோக்கி நீ நகர்ந்து செல்ல முடியும். நான் உனக்கு சரியான வெற்றி பாதையை அமர்த்து தந்து விடுவேன். நீ உன் வாழ்க்கையில் இதுவரை சந்தித்த கஷ்டங்கள் எல்லாம், அவமானங்கள் எல்லாம் தலைகீழாக மாறப்போகின்றது. உனக்கு இதுவரை ஏக்கங்கள் இருந்திருக்கலாம், ஆனால் வறுமைகள் இருந்திருக்கலாம், அவமானங்களை கூட நீ சந்தித்திருக்கலாம். அதையெல்லாம் காணாமல் போகக்கூடிய அளவிற்கு ஒரு மாற்றத்தை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி தரப்போகின்றேன். உன் உன் அப்ப நான் ஏற்படுத்தி தருவேன் என்பதை மறந்து விடாதே. இந்த விஷயத்தில் நீ வெற்றி பெற்ற பிறகு உன்னிடத்தில் இருக்கின்ற வறுமையானது உன்னை விட்டு நீங்கிவிடும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, நீ என் மீது கொண்டுள்ள பக்தியினால் நான் எப்போதும் என் அப்பன் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கின்றேன். எல்லா விஷயத்தையும் நல்லபடியாக செய்து கொண்டு வருகின்றாய். இந்த அப்பனுக்கு செல்ல குழந்தையாகவும் இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய குலதெய்வத்திற்கும் நீ என்றும் செல்ல குழந்தையாகத்தான் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, யாருக்கும் எந்த ஒரு தவறையும் இதுவரை செய்யாத குழந்தை, யாருக்கும் தீங்கும் நினைக்காத குழந்தை அல்லவா நீ? அதனால் மற்றவர்கள் சில சூழ்ச்சிகளை செய்து உன்னை சிக்க வைக்கலாம் என்று காத்து கொண்டிருப்பார்கள். அதனால் நல்லவை கெட்டவை எல்லாமே என் பிள்ளைக்கு உனக்கு தெரியும் அல்லவா?
என் பிள்ளை, அப்படி இருக்கும்போது அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் செய்துவிட வேண்டாம் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் தெளிவாக சொல்கின்றேன். உன்னுடைய குலதெய்வமானது உன்னிடத்திலேயே அன்பாக அதிகமாக வைத்திருக்கின்றது. நீ ஏதேனும் சிக்கலில் அப் இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் உன்னை நினைத்து வருத்தப்படவும் செய்கின்றது. ஆனால் என் பிள்ளை, நீ இது போன்ற மனிதர்கள் நயவஞ்சகர்கள் என்பதையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் அவர்களுடைய எண்ணங்களிலே மண்டித்து கொண்டு தண்டனைகளை அனுபவிக்க தொடங்கிவிட்டார்கள். அதனால் என் அன்புக்குள்ளேயே நீ இனி செய்யக்கூடிய காரியமானது நல்ல விஷயமும் இருக்கின்றது, கெட்ட விஷயமும் இருக்கின்றது. எந்த விஷயத்தை செய்தால் உனக்கு பலன் கிடைக்கும் என்று உன்னுடைய உள்ளுணர்வு சொல்கின்றதோ அதை நீ செய்தால் உனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அப்போது எந்த ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது, உனக்கு அதனால் தீங்கு வரும் அல்லது அதை செய்வதிலே தயக்கம் வரும் என்றால் தயவு செய்து அந்த விஷயத்தை நீ செய்து பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளாதே. உன் அப்பன் கருப்பசாமி உன்னுடைய குலதெய்வமும் உனக்காக பாதுகாவலாக நின்று கொண்டு இதை செய்து கொண்டு கண்காணித்து கொண்டுதான் இருக்கின்றோம். என் பிள்ளையே, நீயாக ஒருபோதும் தவறுகள் செய்வது கிடையாது. மற்றவரின் தவறு வழிகாட்டுதல் என்ன செய்வது என்று தெரியாத என் பிள்ளை அல்லவா? தெரியாத நேரத்தில் சூழலால் அவசரப்பட்டு உன்னை அறியாமல் தவறுகளை செய்து விடுகின்றாய். இனிமேல் இது போன்ற தவறுகளை எல்லாம் நீ செய்துவிடக்கூடாது என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் அழுத்தமாக திருத்தமாக இதை சொல்லிவிடுகின்றேன். இந்த பூமியில் தவறுகள் செய்யாதவர் யாருமே இல்லை. எல்லோரும் ஏதாவது ஒரு வகையில் தவறுகள் செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குணம் எனக்கு தெரியாமல் இல்லை. நீ தெரியாமல் ஏதேனும் தவறு செய்துவிட்டால் அதை கூட நினைத்து பல நாட்களுக்கு வருந்தி கொண்டு இப்படியே செய்து விடலாமே, மற்றவர்கள் தவறு இழைத்து விடலாமே என்று வருத்தப்படுகின்றாய். அப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட உன்னுடைய மனதை நீயாகவே காயப்படுத்தி கூட கூடாதல்லவா? உன்னுடைய மனமானது என்று மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். அப்போதுதான் என் பிள்ளை நீ உன்னுடைய வம்சமானது நன்றாக இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் உனக்கு சொல்வதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக உன்னுடைய எதிர்காலத்திற்காக இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் என் பிள்ளை, நீ தைரியமாக இரு. உன்னை நான் வழிநடத்தி செல்கின்றேன். நான் மட்டுமல்ல, உன்னோடு உன் குலதெய்வமும் கூட இருக்கின்றது. அதனால் நீ செல்லக்கூடிய பாதையில் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் பயம் கொள்ள தேவையில்லை என் குழந்தையே.